சவுண்டா வச்சு பாப்பா கேட்டுட்டு இருக்கா. ஆமா, மதுரைக்கு போகக்கூடாதுன்னு இந்த பிள்ளை தான் சொல்லுது. அப்போ அப்போ கிறுக்கு பிடிக்கும் அக்கா அனாமிகாவுக்கு. ஆமா, அது எல்லாருக்கும் பிடிக்கும் அழகு. டேவிட்டோட பெரியம்மா இப்படிதான் இருப்பாங்களாம். எவ்வளோ ஐப்ரோ பிளக் பண்ணி, எப்படி கன்னத்துல எல்லாம் ரோஸ் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு. இது சென்னை குசும்பு கிடையாது, நீங்கள் கோயம்புத்தூர்லையா இருக்கீங்க? சென்னையில தானே வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இது நிஷோ. ஐயோ, கொசு வேற என்னை படுத்து எடுக்குது. நான் எல்லாம் சொல்லுவேன், நீ சொல்லு சொல்லு, நான் கமெண்ட்ஸ் படிக்கிறேன். சொந்த ஊர் கோயம்புத்தூர், சென்னையில் பிஸ்னஸ். நான் சொந்தமாக எனக்கு ஊரெல்லாம் கிடையாது. சொந்தமாக கோயம்புத்தூரே வாங்கி போட்டிருக்கீங்க. பெரிய பணக்காரனாக தான் இருப்பீங்க போல. இந்த பொண்ணு உங்களுக்கு பெரியம்மா. ஃபுல் சவுண்டு வச்சு பாட்டு கேட்டுட்ருக்கு. நல்லா கேட்குது. கொஞ்சம் சவுண்டை மட்டும் குறைச்சி வச்சிரு பவித்ரா, நல்லா இருப்ப. இல்லைன்னா ஹெட்செட் போட்டுக்குவே. சென்னையில் பிஸ்னஸ். மகளிர் தின வாழ்த்துக்கள் அக்கா. அப்பா, ஒரு வழியாக சொல்கிறதுக்கு மனசு வந்துச்சு. என்ன கேஸ் வாடை அடிக்குது? நான் போய் ஒரு செக் பண்ணிட்டு வரேன். திடீர்னு கேஸ் அடிக்குது.
இப்ப நீ ஏன் கதவு கொக்கி போட்ட பவி? நான் தான் போடுவேன் என்ன? பாரு கேஸ். ரொம்ப நேரமா கேஸ் வாடை அடிக்குது. நான் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
யார் வீட்டில்? ஓ, அந்த அவங்க இது வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அது வந்து அந்த பைக் வந்து கேஸில் யூஸ் பண்ணுவாங்க போல். அந்த பொண்ணு பார்த்து கொண்டு தான் இருக்கும் அக்கா. அப்படியா? மனாமிகா பார்த்துட்டு இருக்காத, வா வந்து எல்லாட்டையும் வாழ்த்து வாங்கிட்டு போ. மகளிர் தின வாழ்த்து வாங்கிட்டு போ. சென்னையில் பிஸ்னஸ் தான். என்ன ராவணக்கம்மா? இந்த பிள்ளை எப்போதுமே இப்படி தான் வரும். மகேஸ்வரி ஒரு கமெண்ட் போடும், போட்ட உடனே அதை டெலிட் பண்ணியிருக்கோம், டெலிட் பண்ணிடும். மகேஸ்வரி ராஜ்மா வணக்கம்னு சொன்னேன், அதானே பரவாயில்ல. வணக்கம் மகேஸ்வரிக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரொம்ப டல்லாக போகுது, எனக்கே தெரியுது, நல்லாவே தெரியுது. ராஜ்மா இரவு வணக்கம். லைவில் இருக்கும் அனைவருக்கும் இரவு வணக்கம். உனக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். என்ன பண்ண மகளிர் தினத்துக்கு?
அனாமிகா பார்த்துட்டு தானே இருக்க, வா வா, வந்து ரெண்டு கமெண்ட்ஸ் போட்டு போ. எனக்கு தெரியும் நீ பார்த்துட்டு தான் இருக்கன்னு தெரியும். மகேஸ்வரி பாப்பா வரைஞ்ச படம் எப்படி இருக்குன்னு பாரு. இந்த பிள்ளை தலையில என்ன வைக்கல அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தங்க. ராஜ்மா மகளிர் தின வாழ்த்துக்கள். அனைத்து சிஸ்டருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், நேரலை மூலமாக அனைவருக்கும் சொல்லிவிடுகிறேன். என்ன சாப்பாடு மகேஸ்வரி? லைவா போட்டிருந்த? அது என்ன என்னோட ஐடியிலேருந்து உனக்கு கமெண்ட் பண்ணால் உனக்கு காட்டவே மாட்டேங்குது. நலம் நலம். இன்னைக்கு வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், சோறு. ஆனால் சமைச்சு சாப்பிடவே இல்லை, வச்சுருக்கோம். பார்த்து கொண்டே இருக்கட்டும் அக்கா. இதோ நான் வரேன் அக்கா. எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன். பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உன்னைத்தான் நினைத்தேன். ஒன்றும் பண்ணவில்லை ராஜ்மா, சோறு கூட வாக்கல. ஒன்றும் பண்ணலைன்னா சோறு அதை வைக்கிருப்போம்ல. என்ன சோறு என்ன குழம்புன்னு சொல்லலாம்ல. ஒருத்தருக்கு போன் இருந்துச்சு, ஒருத்தருக்கு.